பெற்றோரை பேண். சின்னஞ்சிறு குழந்தை பருவ வயதை எட்டிப்பிடித்து பார் போற்றும் பெருமானாக ஆவதற்கு அவனுக்கு மூலக்கர்த்தாவாக அமைந்தது யார்? பெற்றோர்களே. அன்னை 10 மாதம் தன் உதரத்திலே தாங்கி சுமந்து எம்மை ஈன்றெடுக்கின்றாள். பெற்றதுடன் தன் கடமை முடிந்துவிட்டது என இருந்து விடுகின்றாளா? இல்லை. கண்ணை இமை காப்பது போல் எம்மை பாதுகாக்கின்றாள். தன் பிஞ்சு குழந்தையின் பஞ்சு பாதங்களை மலரடியாக நினைக்கின்றாள். தன் குழந்தையின் மழலை சொற்களை யாழிலும் குழலிலும் இனிதாக கருதுகின்றாள். மானாட மயிலாட மதியாட முத்தாட முதிலாட முல்லை பூவாட மகிழாத அன்னை தன் சின்ன குழந்தையின் சுட்டிவிரல் அசையும் போது அவள் அடையும் மகிழ்ச்சி இருக்கிறதே, அதை என்னவென்று கூறுவது? தந்தை முயன்று பொருளீட்டி உணவு, உடை மற்றும் எமது தேவைகளை எல்லாம் நிறைவு செய்கிறார். பார்ப்போற்றும் பெருமானாக எம்மை ஆக்குகிறார். தாயிற் சிறந்த கோவிலுமில்லை, தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்பர். வாழ வழியறியாது தவிக்கும் எமக்கு வழிகாட்டியாகிறார். நவநாகரீகம் என்னும் வலையில் சிக்குண்டு சின்னா பின்னப்பட்டு சீரழிந்து போகும் எமது வாழ்வுக்கு வழிகாட்டி ஒளியூட்டுகிறார். ஆனால் சிறகு முளைத்த பறவை கூட்டை விட்டு பறப்பது போல் கருணை தெய்வங்களை, தியாகச் சுடர்களை உதாசீனப்படுத்தி அலட்சியம் செய்து உதறி தள்ளிவிடுகின்றனர். எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் ஓய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு என்கிறார் திருவள்ளுவர். நன்றி மறப்பது நன்றன்று. பெற்றோர் செய்த நன்றியை மறப்பது தம் வாழ்வில் வளத்தை சிதைப்பதற்காகவேயாம். எவ்வாறு மெழுகுவர்த்தி தானே உருகி எமக்கு இருளை போக்கி ஒளியை ஊற்றுகின்றதோ, அதேபோல் நம் எதிர்கால வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமைய வேண்டும் என்பதற்காக தங்களையே தியாகம் செய்யும் தியாகச் சுடர்கள் பெற்றோர்கள். எமக்காக தமது சுகபோகங்களை எல்லாம் மறந்து வாழ்ந்தனர்.
ஈன்ற பொழுதிற் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் எனக் கேட்ட தாய் என்கிறது வாழ்க்கைக்கு வழிகாட்டியான வையகம் போற்றும் திருக்குறள். தன் மகனை சான்றோர் எனக் கேட்கும் போது ஒரு அன்னை அடையும் மகிழ்வு இருக்கின்றதே, அப்பப்பா! ஆலமரம் முதிய மரமானதும் அதன் விழுதுகள் எவ்வாறு ஆலமரத்தை உறுதியாக தாங்கிப் பிடிக்கின்றன. இயற்கையே நமக்கு உதாரணமாய் விளங்குகின்றது. ஈன்றோர் முதியோர் ஆனதும் பிள்ளை உதாசீனப்படுத்துகின்றான். பூஜை செய்யும் மலரடிகளை புண்படுத்துகின்றான். வாழ்வின் யதார்த்தமே இப்படித்தானா? மண்ணிற் பிறந்த மானிடனை மண்ணில் மைந்தனாக்கித் தரும் பெற்றோருக்கா இந்த நிலை? பெற்றோர் எமக்கு செய்யும் சேவைகளோ அளப்பரியது. முதியோரான பெற்றோரை பராமரித்து இன்முகத்துடன் அவர்களுக்கு சேவை செய்ய வேண்டும். அவர்களின் சொத்துக்களை பறிப்பதற்காக மட்டும் அவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடாது. உள்ளார்ந்த அன்புடன் உபசரிக்க வேண்டும். நாம் இன்று ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி நடைபோட காரண கருத்தாக்கள் பெற்றோர்களே. பெற்றோர்கள் கூறும் அறிவுரைகள் சில காலத்துக்கு பொருத்தமில்லாதவையாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் செல்லும் போது செவி தாழ்த்தி பணிவுடன் கேட்க வேண்டும். முதுமையின் பிடியில் தள்ளப்பட்ட மனதை புண்படுத்தக் கூடாது. மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை இவனை பெற என்ன தவம் செய்தானோ என்ற சொல்லாகும். எனவே ஈன்ற பெற்றோரை இன்முகத்துடன் இன்சொல் பேசி இனியவை கூறி மகிழ்வுபடுத்த வேண்டும். ஈன்றோர் அடையும் உவகையே நம் வாழ்க்கை உயர்வாகும். மண்ணின் மைந்தர்களாய், புத்திர சீலர்களாய், பார்ப்போற்றும் பெருமக்களாய், மணிமுடியில் பதித்த மாணிக்கங்களாய் எம்மை உருவாக்கிய பெற்றோர்களை பூஜித்து ஒளிமயமான வாழ்வை பெறுவோமாக. பெற்றோர் எனும் பெருந்தகைகளை பூஜித்து உயர்வடைவோம்.